Hello guys, இன்றைக்கி ஒரு Vlog. என்ன விலாகுன்னா பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு நீ காது குத்து, அதுக்கு தான் புதுசாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நாங்கள். எனக்கு அங்கே போய் மாற்றி அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபன்னாக இருந்தாலும் போரிங்காக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து பானையில் தண்ணி வச்சுருந்தாங்க, குடிப்போம் வாங்க. தண்ணியே இல்லைடா, காலையிலே ஏப்ரல் ஃபுல். கைஸ், இப்போ நம்ம பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எட்டி பார்க்குறாங்க பாரு அப்பா. மூஞ்சி ஏன் நசுங்கின மாதிரி இருக்கு, நசுங்கின மாதிரி இருக்கு. ஃபேமிலியில் ஒரு அறுபது பேர் எங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் நாங்கள் போய் சேரலை. அதனால நீங்கள் அங்கே இருங்க, நாங்களே வந்து கூட்டுக்கிறோன்னு கடுப்பாய் ஆக்ரோஷமாய் வராங்க. இவங்களால தான் லேட்டு. இப்போ
நான் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்க போங்க, லேட்டாகும் நடந்து வர. கடைசியில நாங்க போக வேண்டிய பஸ் இந்த வழியா தான் வரணும். நாங்க போறாங்க, அது
டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. பஸ் வருது, ஏ பஸ் வருது, இங்கிட்டு பஸ் வருதுமா. அந்த பக்கம் பஸ் வரலன்னு இப்போ இந்த பக்கம் வந்திருக்கோம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
கைஸ், வெற்றிகரமாக நம்ம பஸ் ஏறிட்டோம். இன்னைக்கு உங்களுக்கு பிளேடே இல்லாம மொட்டடா. அழுக்கு வந்துரும் போல. ஆடு இன்னும் ஒரு மணி நேரத்துல இலையில இருக்கும், பத்து மணி நேரத்துல ட்ரைனேஜ்ல இருக்கும். லிப்லாக் குடு. பட்ஜெட் எப்படா இருக்கு? கைஸ், இந்த கோயிலை நான் இப்போ உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த இடம் வந்து பயங்கரமா இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கெண்டை மீன், கெண்டை மீன் நிறையா இருக்கு.
ப்ரோ அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நல்லா சுமாராக தான் இருக்குது.
சும்மா நல்லா தான் இருக்குது. இவனுக்கு தெரில, வெயிட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த குளம் எதுக்கு பச்சையா இருக்குன்னா, இது வந்து குளம் பச்சை
பச்சை குளம், குளம் பேரு பச்சை குளம்.
கிரிஞ்சுங்க.
இந்த கோயில் பேர் என்னதுடா? கோயில் பேர் என்னது? கோயில் பேர் என்னது?
அங்க இருக்கு பாரு, பைரவநாத சுவாமிடா.
ஆ,
டேய், பைரவநாத சுவாமி திருக்கோயில்.
பைரவ சுவாமி நாதன் கோயிலா?
அங்க மேல படிச்சு போயிரு பைரவநாத.
ஸ்ரீ பைரவநாத சுவாமி திருக்கோயில். இது என்ன ஃபங்க்ஷன்னா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் ப்ளஸ் காது குத்து. காது குத்துனாலே மொட்டை அடிப்பாங்க தான். அதுதான் இப்போ மொட்டை அடிக்க போகிறாங்க, அதை பார்ப்போம் வாங்க.
உன் காதுல ஓட்ட போட போறாங்க போ.
ஏறு காது குத்திட்டு மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் குளிக்கணும், அப்புறம் குளிக்கணும்.
இவனை மாதிரி ஈஸியா சொல்லிட்டான். மொட்டை அடிக்கணும்.
கைஸ், ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் நேரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. ஏன்னா தாய் மாமா வந்து மிஸ் ஆயிட்டாரு. அதான் தேடிட்டு இருக்காங்க கூட்டமாவே. தாய் மாமா எங்கே போனாரு சொல்லு, எங்க கடத்திட்டீங்களா ஃபங்க்ஷன் டிபார்ட்மெண்ட்? மொட்டை அடிக்க போறவரே மொட்டையாக தான் இருக்காது. வெயில் வந்து பட்டே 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 கிளப்புது. ஆனால் அந்த கிராமத்தில் வந்து மரங்கள் செடிகள் நிறையா இருக்கனால வெயிலே தெரில. காலே இவ்வளோ பெருசாக இருக்குது.